Vijay டிவியோட முன்னணி நிகழ்ச்சிகளில் ஒன்றான cookwithcomali show அடுத்தடுத்து வெற்றிகரமாக நாலு சீசன்களை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே அஞ்சாவது சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. லாஸ்ட் சீசனில் பிக் பாஸ் ஷோ முடிஞ்ச உடனே அடுத்த சீசனை cookwithcomali show start பண்ணும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் நிகழ்ச்சியில நிறைய மாற்றங்கள், எப்பவுமே கொக்குகள் தான் அதிகமாக மாற்றப்படுவாங்க, கோமாளிகளும் ஓரளவுக்கு ஓர் ஆட்களை காணப்படுவாங்க. ஆனா இந்த சீசன்ல நடுவர் வெங்கடேஷ் பட்டே மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு பதிலா பிரபல செஃப் madhampatty rangaraj இந்த ஷோல நடுவர் தாமுவோட சேர்ந்திருக்காரு. விஜய் டிவியோட முன்னணி நிகழ்ச்சியா லாஸ்ட் ஃபோர் சீசன்களை நிறைவு செஞ்சிருக்க cookwithcomali show இந்த ஃபிஃப்த் சீசனை சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. லாஸ்ட் சில தினங்களாவே இதற்கான அடுத்தடுத்த ப்ரோமோக்கள் Vijay TV தொடர்ந்து வெளியிட்டு தான் வராங்க. லாஸ்ட் ஜனவரியில பிக் பாஸ் ஷோ முடிஞ்ச உடனேயே cookwithcomali show அடுத்த சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எல்லா ஃபேன்ஸுகளும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த ஷோல அடுத்தடுத்த மாற்றங்கள் நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ இந்த ஷோ இப்போ வரைக்கும் டிலே ஆயிருச்சு. இந்த ஃபிஃப்த் சீசன்ல ஜட்ஜா இருந்த நடுவர் வெங்கடேஷ் பட்டையே மாற்றியிருக்காங்க இந்த ஷோ. அவருக்கு பதிலாக madhampatty rangaraj ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவோட ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ்னு இன்னும் நிறைய பேர் பின்னாடி ஆஃப் கேமரால இருக்கவங்க நிறைய பேர் மாற்றப்பட்டிருக்காங்க. செஃப் damu அண்ட் madhampatty rangaraj சேர்ந்திருக்கிற ப்ரொமோவை சில தினங்களுக்கு முன்னாடி Vijay TV ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரு புது கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு விமானத்திலிருந்து இறங்குறதா சொல்லப்பட்டுச்சு. லாஸ்ட் ஃபோர் சீசன்களுமே குக்குகள் கோமாளிகள்னு பாரபட்சம் இல்லாம கலகலப்பா சேர்ந்து செயல்பட்டாங்க வெங்கடேஷ் பட். அவரோட இந்த இடத்த madhampatty rangaraj நிரப்பு வரா அப்படின்றத நாம ஷோ ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். இதே போல லாஸ்ட் சீசன் வரைக்கும் இந்த ஷோல rakshan மட்டும்தான் ஆங்கரா வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த சீசன்ல rakshan கூட கோமாளி manimegalaiயும் ஆங்கரா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஷோவோட செகண்ட் ப்ரமோவில் ஏரோப்ளேன்ல இருந்து இறங்கின நிலையில sunita kureshi இவங்களும் கோமாளிகளா அதே விமானத்துல இருந்து இறங்கி கெத்து காட்டினாங்க. ஆனா ஸ்டார்டிங் சீசன்ல இருந்தே கோமாளியா இருந்துட்டு வர புகழ் சைக்கிள்ல புலம்புனபடி வந்ததா பார்க்க முடிஞ்சது. தனி விமானம் கேட்டதால தனக்கு இந்த நிலை அப்படின்னு அவரு புலம்பி தள்ளிட்டு இருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட ராமர் அண்ட் நிறைய கோமாளிஸ், புது புது கோமாளிஸ் இந்த சீசன்ல ஜாயின் பண்ண போறாங்க. இந்த நிலையில இப்போ நிகழ்ச்சியோட பிரம்மாண்ட துவக்கம் பத்தின promo ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல குக்கர் சத்தமும் மக்களோட சிரிப்பு சத்தமும் சேர்ந்ததுதான் இந்த cookwithcomali show அப்படின்னு ஆங்கர் rakshan ஓப்பனிங் கொடுக்கிறாரு. குக்வித்கோமாளி ஷோவோட காட்ஃபாதர்னு damu இன்ட்ரோ பண்ணி வைக்க இந்த சீசன் எல்லாருமே விரும்புற வகையில அமையும் அப்படின்ற அவரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் madhampatty rangarajும் இந்த ப்ரமோவில் இன்ட்ரோ ஆயிருக்காரு. ஷோ புதுசா மாறி இருக்கதாகவும் சொல்லப்படுது. ரொம்ப சீக்கிரமாவே இந்த ஷோ ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ cookwithcomali ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ட்ரீட் ரொம்ப சீக்கிரமாவே வரப்போகுது அப்படின்றது இப்போ நமக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு.